ஏ நான்லாம் இன்னைக்கு தான் போகிறேன்.
ஹாய் எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன்.
எனக்கு தெரியாது.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஏன் அழைச்சிட்டாங்கன்னு தானே கேட்டேன்.
இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா அழகர் கோயிலுக்கு போகணும்.
ஆ.
இது வரைக்கும் நான் மேரேஜ் பண்ணி பத்து பதினோரு வருஷம் ஆச்சு.
இது என்ன பாதை மாமா? மாய்
இன்னும் நான் அழகர் கோயிலுக்கு போனதே இல்லை.
மா
மதுரையில் தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் இன்னும் போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் என் பையன் பிறந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போகிறாங்க ஆடி பதினெட்டுக்கு.
ஐயோ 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 ஏ போயா.
சரின்னு கிளம்பியாச்சு. கிளம்புனா அங்கே கிளம்பவே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. கோயிலுக்கு வரும்போது மணி ஒன்று. காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ராக்காச்சியம்மன் கோயிலில் போய் தீர்த்தம் ஆடிட்டு வந்து தான் அழகர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்காரர் எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதனால் எல்லாருமே தீர்த்தம் ஆடுறதுக்காக வேண்டி போய்கிட்டு இருந்தாங்க. மலையில் காட்டு பகுதியில் போயிட்டுருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரே தான் நட பயணமாக நடராஜான்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மலையில் மேலே ரோடெலாம் ரோடெலாம் இருக்குது, ரோடெல்லாம் போட்டிருக்காங்க, ஸ்டைல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம வந்து ஒரே வந்து இன்றைக்கி ஆடி பதினெட்டுங்கிறதுனால, ஆடி பெருக்குங்கிறதுனால அது கூட்டம், அதுக்குள்ளே போகவே முடியல. அதனால் பைக்கை என்ன பண்ணிட்டோம், கோயிலுக்கிட்டேயே அழகர் கோயிலுக்கிட்டேயே கோ பைக்கை நிப்பாட்டிட்டு நடந்துட்டோம். நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா கூட்டம், நல்லா ஆடி பெருக்கதுமா நிறையா கூட்டம் வந்துச்சு.
பாடி
ஒரு வழியாக போய் அப்படியே கோயிலை லைன், சரியான லைன். அங்கே பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலேருந்து லைன் லைன்லேயே வந்து ஒரு வழியாக படி ஏறியாச்சு. படியில் ஏறி நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் என் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் இந்த சறுக்கு டைல்ஸில் இருக்கும், அந்த டைல்ஸில் ஏறி ஏறி விளாண்டுக்கிட்டே வந்தாங்க. அதே மாதிரி அங்கே சாமி கும்பிட வந்தவங்களாம் என் பையனை தான் பார்த்தாங்க. ஏன்னா அவன் சேட்டை ஓவராக முன்னாடி நடந்து போடான்னா அந்த சறுக்கி சறுக்கிட்டு பின்னாடியே போய்கிட்டே இருந்தான்.
அப்பா என்னை தள்ளி விட்டு போயிடுவான் போல இருக்கே.
சொல்லி வச்சே கேட்கல. அப்புறம் பக்கத்தில் உள்ள பிள்ளைங்கள்ட்டலாம் வம்பிழுத்துக்கிட்டே வந்தான்.
ஆ ஆ. ஓ என்னடா பண்ற?
சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்துருந்துச்சு. அந்த பாப்பாங்கள்ட்டலாம் நிறைய வம்பிழுத்துக்கிட்டு சேட்டை செஞ்சுக்கிட்டு பின்னாடி எங்களுக்கு எங்களுக்கு பின்னாடியே ஒரு தாத்தா வந்து வந்துருந்தாங்க. சிரிக்கிறான் அவனை பற்றி சொல்லிட்டு. அப்புறம் அவங்க கூடலாம் பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நிறையா கூட்டமாகவும் இருந்துச்சு. ஒரு வழியாக இன்னைக்கு போய் அழகரை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு தீர்த்தம் ஆட வந்துட்டோம். தீர்த்தம் ஆட வந்தாச்சு. ஆனால் நிறையா வௌவால் குரங்கெல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. ஒன்றுமே பண்ண முடியல. சரியான என் பையனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரர். அந்த ஐஸ்கிரீம் வந்து பிடுங்கிட்டே போயிடுச்சு. என் பையன் வச்சுருந்த ஐஸ்கிரீம் வந்து பிடுங்கிட்டே போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் அவன் பாவம் அதுவும் அந்த சான்ஸை விட்டால் வேறு சான்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன், ரொம்பவும் எடுக்கலை. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்போம்ட்டு எடுத்ததை எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போட்டாங்க. வீடியோ எடுக்காத, சாமி கும்பிட வந்திருக்கோம், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு வழியாக ராக்காச்சியம்மன் கோயிலுக்குள்ளே போய் இதான் ராக்காச்சியம்மன் பார்த்துக்குங்க அன்னைக்கு எப்படி இருக்காங்கன்ட்டு. என்னால் தெளிவாக எடுக்க முடியல, லைட்டாக எடுக்க முடிஞ்சிச்சு. இப்படி தான் இருந்தாங்க. கூட்டம் நல்லா கூட்டம். ஒரு வழியாக ராக்காச்சி அம்மனை பார்த்துட்டு தீர்த்தம் ஆடிட்டு கீழே வந்ததுக்கு அப்புறமா போய் வடை வாங்கிட்டு வந்தேன்.
ரஸ்மா ரசனே வா போவோம்.
ஏன்னா என் பையனுக்கு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. நாங்களாச்சும் சாப்பிட்டோம், சாம்பார் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்.
இந்த அவன் சாப்பிடவே மாட்டேன்டான் சுத்தமாக காலையில். சரின்னு அதோடையே ஒரு டப்பா பால் மட்டும் கொடுத்துட்டு தூக்கிக்கிட்டே வந்தோம். தண்ணி தான் குடிச்சிட்டே வந்தான். சரின்னு போய் ஒரு வடை இருபது ரூபான்னு சொல்லி அப்புறம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தோடனே வடை சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சேட்டை வடை சாப்பிடும்போது பாருங்கள், அடியை அடி அவங்க அப்பாவுக்கு அடி அடிக்கிறாங்களாம். பாவம் தூங்கவே இல்லை அவங்களும். வண்டி ஓட்டிட்டு நைட்டு பூரா வண்டி ஓட்டிட்டு காலைல தான் வந்தாங்க. வந்தோடனே கோயிலுக்கு போகணுன்னு சொன்னோடனே கிளம்பிட்டாங்க. என்ன நாங்களும் கிளம்பிட்டோம். கிளம்பி பையில் தீர்த்தம்லாம் வாங்கி வச்சுருக்கோம். வண்டிக்கு தெளிக்கணும் அப்படின்ட்டு. வண்டிக்கு தெளிக்கணும், வீட்டுக்கெல்லாம் தெளிக்கணும்ல, அதை வச்சு வாங்கி வச்சுருக்கோம். வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பின்னாடி குரங்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
தட்டி விடுறத பத்தியா கொழுப்ப.
அதனால கம்பில் கம்பு வச்சுருக்காங்க கையில். கம்பு எல்லாரையும் பாருங்கள், ஆளுக்கு ஒரு கேன் தீர்த்தம் தண்ணி வாங்கி. கன்ஃபார்மாக எல்லோரும் அழகர் கோயிலுக்கு போங்க. அழகர் வழி விடுவார். அழகரை நம்புங்க. நானும் அழகரை அழகர் வந்து சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். கோயிலுக்கு நான் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போனேன். செம்ம கூட்டம், செம்ம நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணேன். வீட்டுக்காரர் சொல்லியிருக்காங்க, வர வெள்ளிக்கிழமை உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.